துலாம் ராசி நபர்களுக்கு 2024 டிசம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். துலாம் ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த 2024 டிசம்பரில் ராசிநாதன் ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய, அதாவது அசட்டு, அசையும் அசையா சொத்துக்கள், ஓய்வு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் கஷ்டப்பட்டு வராத ஒரு விஷயத்தை கூட வர வைக்கக்கூடிய ஒரு 4ஆம் இடத்துல சுக்கிரன் பெயர்ச்சியாக போகுது. சுக்கிரன் ராசிநாதன் 4ஆம் இடத்துடன் உள்ள சுக சௌரியமான விஷயங்கள் துளாராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இதற்கு சுக்கிரன் மட்டும் நல்லா இருக்கு இல்லையா, இதுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய எந்த கிரகமும் சப்போர்ட் செய்கிற மாதிரி இல்லை. அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் வக்கர அமைப்பு, ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் வக்கர அமைப்பு, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. ரெண்டு கிரகம் வக்கர அமைப்பாக இருக்குது. இப்போ புதனோட வக்கரமும் செவ்வாயோட வக்கரமும் துளாராசிக்கு ஃபேவர் செய்யாது. ஒன்லி ராசிநாதன் மட்டும்தான் நல்ல சூழ்நிலையில் இருக்கிறதுனால ராசிநாதனை மையப்படுத்தி சில நன்மைகளை பெற முடியும். அப்போ ரெண்டு கிரக வக்கர அமைப்பில் இருக்கிறதுல தவறுகள் நடக்கும். அந்த தவறுகளை பற்றி தான் நிறைய பேச போகிறோம். ஸோ அந்த தவறுகளை நீங்கள் செய்ய தேவையில்லை. மற்றபடி ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால ராசிநாதனை பேஸ் பண்ண விஷயத்தை மட்டும் கரெக்டாக செய்யலாம். ஃபஸ்ட்டு தவறான விஷயங்களை பார்த்தலாம். புதன் 2ல் வக்கரம், தனஸ்தானம், பேச்சுவார்த்தை, வாக்குஸ்தானம், குடும்பம், அடுத்தவங்க முகத்தில் முழிக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லக்கூடியது 2. நம்ம வந்து வீட்டை விட்டு வெளில வந்தோம்னா அடுத்தவங்க முகத்தில் முழிக்கிறோம், அந்த மாதிரியான பிளேஸ் வந்து 2. புரியுதுங்களா? குடும்ப உறுப்பினர்கள் எதையுமே வாய்மொழியாக பேசக்கூடியது, சொல்லக்கூடியது, செய்யக்கூடியது, வாக்கு, நிதி நிலைமை, பாக்கெட் மணி, நிதி நிலைமை, பேங்க் பேலன்ஸ் எதாவது வச்சுக்கலாம். இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துல புதன் வக்கரமாக இருக்குது. இந்த புதன் ராசிக்கு 9 மற்றும் 12 விரயஸ்தானம் ப்ளஸ் பாக்கியம். ஆக புதனால் ஒன்றும் இந்த வக்கரம் இல்லாமல் இருந்தால் புதனால் ஏதாச்சும் ஒரு நன்மைகள் இருக்கும். வக்கரத்தோடு இருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்க வக்கரம், புதன் வக்கரம். ஸோ உங்கள் நன்மைகள் புதனால் இல்லை. அப்போ என்ன செய்யணும்னா, யாருக்காச்சும் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறீங்கன்னா யோசிக்காமல் அவசரப்பட்டு கொடுக்கக்கூடாது. ஒரு விஷயம் ஆச்சுங்களா? அதே போல் நீங்கள் மற்றவங்களை நம்பி உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது.
வாய்மொழியாக, வாய் வார்த்தைகள் மூலியமாக ஏதாச்சும் ஒன்று வந்து சொல்ல போய் நீங்களே அது வந்து ஒரு தவறான ஒரு புரிதலில் போய் மாட்டும் அடுத்தவங்கள்ட்ட, அதில் போய் நீங்கள் லாக் ஆகக்கூடாது. அடுத்ததாக ஏதாச்சும் உங்களோட பேரை காப்பாற்றிக்கிற மாதிரி நம்மள்ட்ட அதை கேட்குறாங்க, நம்ம இல்லைன்னு சொன்னோம்னா நம்மளை வந்து தப்பாக எடுத்துப்பாங்க. அப்போ நம்ம எப்படி இருந்தாலும் சொல்லிடலாம், பின்னாடி கூட சரி பண்ணி கொடுத்துடலாம். இப்போதைக்கு வந்து முடிய முடியாதுங்களாம் நம்ம யோசிக்கிறது போல முடியும்னு சொல்லிடுவோம். அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஈடுபாடு தேவையில்லை. செலவு செஞ்சு ஏதாச்சும் ஒரு விஷயத்த சாதிச்சிடலாம். செலவு செஞ்சு, புரியுதுங்களா? உங்கள் கை காசை போட்டு தான், கடன் வாங்கி போட்டு இல்லை, இருக்கிற கை காசை போட்டு செலவு பண்ணி குடும்ப உறுப்பினர்களுக்கோ மற்றவங்களுக்கோ ஏதாவது பண்ணி சில விஷயத்த செஞ்சிடலாங்கிறது தவறான ஒரு செலவில் போய் முடியும். அந்த செலவுக்கான ஒர்த்து ஒரு பிளானிங்கோடு நடக்காது. இது புதனுடைய விஷயங்கள். இதே மாதிரி தான் எழுத்துப்பூர்வமாக புதன் வந்து ஒரு எழுத்துக்கு முக்கியமான கிரகம். டாக்குமெண்ட் ரீதியாக எழுத்து. இந்த புதன் வக்கரம் பார்க்கறதுனால என்ன ஆகும்னா, நம்ம முன்னோக்கி செய்யறது எல்லாமே, நம்ம டெவலப்பர் ரீதியாக நம்ம செய்யறது எல்லாமே பின்னோக்கி நகர்ந்துடும், டெவலப் இல்லாமல் போயிடும், லாஸ் ஆகிடும். அதுக்கு தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லை. புதன் வக்கரம் முடிஞ்சோன்னே இந்த மற்ற விஷயத்தெல்லாம் பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இயற்கையாகவே, அதாவது துளாராசிக்கு இயற்கையாகவே 2 மற்றும் 7 கூடிய செவ்வாய் இப்போதைக்கு வக்கரம். ஆக வாய் வார்த்தைகளை, ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானமாச்சா, வாக்குஸ்தானத்தில் புதனும் வக்கரம், வாக்காதிபதி ஆதிபத்திய ரீதியில் வாக்காதிபதி செவ்வாயும் வக்கரம். அப்போது நீங்கள் எதை பேசினாலுமே டெவலப்பில் போகாது, பின்னோக்கி வந்துடும். அதே சமயம் ஏழாம் இடத்தை விதி வக்கரம், பார்ட்னரை குறிக்கும், வாழ்க்கை துணையை குறிக்கும், ஆண்களை குறிக்கும். நீங்கள் ஆண்களாகவே இருந்தாலும் பிற ஆண்களோட சேர்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அந்த அளவுக்கு கை கொடுக்காது. புரியுதுங்களா? அப்போது அதெல்லாம் வக்கரமாக இருக்கிறனால உங்களுக்கு யூஸ் இருக்காது, டெவலப் இருக்க பின்னோக்கி போயிடும். யாராச்சும் சேர்ந்து செய்ய போகிறீங்க, டைஅப் செய்ய போகிறீங்க அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு டெவலப்பாக வராது. ஒன்று நீங்கள் பின்னாடி பிச்சுட்டு வந்துடுற மாதிரி இருக்கும், இல்லை அவங்க விட்டு விலகிற மாதிரி இருக்கும், வேறு வேறு டைமென்ஷனில் போகும். ஸோ வாழ்க்கை துணை விஷயம், பார்ட்னர், நண்பர்கள், கூட்டு தொழில், நீங்கள் மற்றவங்களோட பழகக்கூடிய விஷயங்கள், பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், குடும்ப உறுப்பினர்கள், இவர்களெல்லாம் நம்பி இந்த மாதத்தை பொறுத்தவரை எதையுமே டெவலப் ரீதியாக நீங்கள் அணுக முடியாது, செயல்பாட்டுக்கு வர இயலாது. இதெல்லாம் உங்களுக்கு சில டார்ச்சரை கொடுக்குற மாதிரி ஆகிடும். இப்போ அடுத்தது சுக்கிரனுக்கு வரலாம். ராசிநாதன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் மட்டுமே துளாராசி நபர்களை காப்பாற்றக்கூடிய வகையில் இருக்குது. என்னென்ன விஷயங்கள் நல்லது கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சுக்கிரன் ராசிக்கு யோக கிரகம்னு சொல்லக்கூடிய சனியின் வீட்டில் போகுது. இது டிசம்பர், அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஜனவரி அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நல்ல நிலைமையில இருக்க போகுது. ஸோ ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்குமே கிட்டத்தட்ட சுக்கிரன் ஒரு யோக அமைப்பில் வர்றதுனால ரெண்டு ராசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். ஸோ துலா ராசியை பொறுத்தவரை சுக்கிரன் நாளில் வர்றதுனால உங்களால் இப்போதைக்கு ஒரு சொத்தை வாங்க முடியும், சொத்துக்களை தீர்மானிக்க முடியும், சொத்துக்களை நிர்வகிக்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ராசிநாதன் இல்லையா, ஒவ்வொரு ராசிக்கும் அதோட ராசிநாதன் ஒரு விதமான ஆசையை வந்து வச்சிருக்கும். துலா ராசியோட ஆசைங்கிறது சுக்கிரனை பேஸ் பண்ண அமைப்பில் இருக்கும். கொஞ்சம் பிரம்மாண்டமான பெரிய ஆசையாக இருக்கும், லென்த்தாக இருக்கும், ஷார்ட்டாக இருக்காது. காலத்துக்கு நிறைய ஒரு தொடர் வண்டி மாதிரி பயன்படுற மாதிரி இருக்கணும், டக்குன்னு முடிகிற மாதிரிலாம் இருக்காது. ஸோ உங்களோட ஆசை வந்து லென்த்தான ஒரு ஆசையாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு சொத்துக்கள் சம்பந்தமாக உங்களோட ஆசைகள் ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரியான ஒரு காலமாக இருக்குது. ஸோ சொத்துக்களை வாங்குறது, சொத்துக்களை அடையிறது, சொத்துக்களை அனுபவிக்கிறது. சொத்து என்பது இடம் அல்ல, இடம் மட்டுமல்ல, நீங்கள் ஆசைப்படக்கூடிய எந்த ஒரு அசட்டும் சொத்து தான். ஒரு சிலவங்களுக்கு வண்டி வாகனமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், வீட்டு உபயோகப் பொருளாக இருக்கலாம். ஒரு சில நபர்கள் கடையை மாற்றுவீங்க, தொழிலை மாற்றுவீங்க, ஏரியாவை மாற்றுவீங்க. மேலே இருக்கிறவங்க கீழே வர ஆரம்பிப்பீங்க, கீழே இருக்கிறவங்க மேலே போக ஆசைப்படுவீங்க. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சொத்துக்களில் சில சேஞ்ச், இல்லை விருப்பப்பட்ட சொத்துக்களை அடைதல் அப்படிங்கிறது. கல்வி ரீதியாக புரியுதுங்களா, ஒரு ஃபீல்டு ஒர்க், உழைப்பை மையப்படுத்தி ஒரு கல்வி ரீதியாக ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. புரியுதுங்களா? இப்ப இருக்கிற சொகுசு அமைப்புகள், இப்ப இருக்கிற அதாவது துளாராசி நபர்கள் இப்போதைக்கு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு லெவல்ல இருப்பீங்க. இந்த லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு போறதுக்கு ஒரு வசதி வாய்ப்பு ரீதியாக, ஊருக்குள்ள செல்வாக்கு ரீதியாக, ஒரு சம்பள உயர்வு ரீதியாக, இல்லை ஒரு வியாபார ரீதியாக ஒரு வெற்றி, அதன் அடிப்படையில் அப்படி போற கணக்கில் எடுத்துக்கலாம். தொழில் பண்றவங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு மத்தியில் ஒரு இருக்கிற நிலைமையிலேருந்து அடுத்த நிலைமைக்கு மேலே, கீழே வராமல் மேலே போகிறதுக்கு. ஏன்னா ராசிநாதன் உச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்க போது, அப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ்லேருந்து அடுத்த ஸ்டேட்டஸ் கொஞ்சம் ஒரு லெவல் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இந்த மாசத்துல இருக்குது சுக்கிரனால். இந்த சுக்கிரன் ராசிநாதனாக இருக்கிறதுனால தானாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பு குறைவு. நீங்களாக செயல்படும் பட்சத்தில், நீங்களாக தேடி பிடிக்கும் பட்சத்தில், நீங்களாக அதனை நோக்கி முன்னேறும் பட்சத்தில், நோக்கி நகரும் பட்சத்தில் நிச்சயமாக நடக்கும்.
ஏன்னா ராசிநாதன் தான் போய் ராசி நான்காம் இடத்துல இருக்குது. அப்போ நீங்கள் தான் ஒரு விஷயத்தை தேடி பிடிக்கணும். நீங்கள் ஆசைப்பட்டதை இப்போதைக்கு அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சுய ஜாதக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கும். அங்கே ஏதாச்சும் கொஞ்சம் கோளாறாக இருக்குது, குளறுபடியாக இருக்குன்னா இங்கே கொஞ்சம் லேட்டாக நடக்கும் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே. ஆக துளாராசிக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை உடல் ரீதியாகவோ மனசு ரீதியாகவோ விருப்பப்பட்ட விஷயங்களை அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த டைம் அமைந்திருக்கிறது. பயன்படுத்தி கொள்பவர்கள் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளலாம்.